வைத்தியசாலைக்கு திடீரென வந்தபோது ஒரு வைத்திய கடவுள் என்று நான் சொல்லுகின்ற போது பலரையும் அப்படித்தான் சொல்லுவேன். ஒருவரை சந்தித்தேன். அவர்தான் வந்து பிரவீன்சன். ஆரம்பத்திலே அவரை சந்திப்பதற்காக வெளியில் நான் நின்ற போதும் ஓந்தாட்சி மடத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவத்தாதி என்னை அவரிடம் அனுமதி பெற்று உள்ளே வந்து அனுப்பினார். அதன்படி நான் இங்கே வந்தேன். அவரிடம் வந்தபோது அவர் ஒரு மிகவும் சிரித்த முகம் கண்டவுடனே நான் அறிந்து கொண்டேன் இவரிடம் நான் இந்த பேட்டியை எடுக்க முடியும் என்று. அதே போன்று அவர் முன்னால் இன்னொரு வைத்திய அதிகாரி உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஆகவே நான் அவரிடம் பல விவரங்களை பெற்ற பின்பு நான் இந்த நேர்காணலில் இணைந்து கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
இவர் மட்டக்களப்பு கல்லடியைச் சேர்ந்தவர். அதாவது கல்லடி விநாயகர் வித்யாலயத்திலே ஆரம்ப கல்வியை பயின்றிருக்கின்றார். அதேபோன்று கல்லடி சிவானந்தாவிலே இவர் உயர்கல்வியை பயின்றிருக்கின்றார். மருத்துவ பீடத்துக்கு 2007ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு உட்பிரவேசித்திருக்கின்றார். அதே போன்று இவர் மருத்துவ பீடத்துக்கு உட்பிரவேசித்த ஆண்டு ஆனது 2014. இவர் உயர்தரம் கற்ற ஆண்டானது 2007. ஆகவே இவர் கல்லடியை சேர்ந்தவர். இவருடைய தந்தையினுடைய பேர் மோகன ரூபன். இவருடைய தந்தை ஒரு காகித ஆலையினுடைய ஒரு ஃபோமனாக இருந்திருக்கிறார் என்கின்ற தகவல்களை பெற்றதுடன் நான் சற்று அவரிடம் கலந்துரையாடி பார்ப்போம் என நினைக்கின்றேன். வைத்திய நிபுணர் அவர்கள் அதாவது பல்கலைக்கழகத்தின் படிப்பின் பின்பு MD Part 1, MD Part 2 எல்லாம் முடித்து வெளிநாட்டிலே ஆஸ்திரேலியாவிலே ஃபாரின் ட்ரைனிங் போய் உடனடியாக இங்கே வந்து ஆக்டிங் கன்சல்டன்டாக வந்திருக்கிறார். சிறந்த சேவை செய்கிறார். குறைந்த நேரத்தில் பல பேஷண்டை அழகாக பார்க்கின்றார் என்கின்ற விடயத்தை நான் அறிந்து கொண்டேன். இந்த விடயத்தில் நான் தட்டிச் செல்லாமல் தொட்டுச் செல்ல வேண்டும். நான் இந்த வைத்தியசாலைக்கு வந்தபோது வைத்திய நிபுணர்களிடம் நான் தொடர்ச்சியாக ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நான், அதாவது நான் இன்றைய உயிருடன் இருப்பதற்கு அவர்தான் காரணம், வைத்திய நிபுணர் சத்யசாகரன், அதே போன்று சர்ஜன் ஆண்டன், அதே போன்று என்னோட அன்பாக பழகுகின்ற சற்று முன்னர் கூட அவருடைய பல விடயங்களும் ஆராய்வேன், விஓஜி வசந்தராஜா. அந்த வகையில் அவர் போன்ற ஒருவர், அதாவது தேங்காய்க்கு மூன்று கண்கள் என்பது போன்று, அதாவது அவரும் இங்கு இந்த அந்த சத்யசாகரம் அதாவது வைத்தியசாலைக்கு சென்றாலும் என்று இவர் அவரை போன்ற ஒருவர் தான் இவர். ஆகவே இது வந்து களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு கிடைத்த சொத்து என்று நினைக்கின்றேன். வைத்திய நிபுணர் அவர்களே, நீங்கள் பல இடங்களில் வேலை செய்திருக்கின்றீர்கள். அதாவது உங்களுக்கு பட்டப்படிப்பின் பின்பு மல்லாவியில் வேலை செய்திருக்கிறீர்கள், கொழும்பில் வேலை செய்திருக்கிறீர்கள், மட்டக்களப்பில் வேலை செய்திருக்கின்றீர்கள். இவ்வாறெல்லாம் வந்து வேலை செய்கின்ற போது நீங்கள் களுவாஞ்சிக்குடிக்கு வந்திருப்பது சாதாரணமாக இல்லை. ஆக்டிங் கன்சல்டன்ட், வைத்திய நிபுணர், இந்த வைத்தியசாலை உங்களுக்கு எவ்வாறு தென்படுகிறது?
நோயாளிகளை பொறுத்த மட்டில் இவர்களுக்கு ஆரம்ப நிலையிலான சிகிச்சைகள் இங்கு மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதாவது பெரும்பாலானவர்கள் வைத்தியசாலை இருப்பதை உதாசீனம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. களுவாஞ்சிக்குடியை, களுதாவளை போன்ற பிரதேசங்களிலிருந்து வருபவர்கள் நோய் முற்றிய நிலையில் வருகிறார்கள். ஆனால் வைத்தியசாலை மிக பக்கத்தில் இருந்தும் அவர்கள் சேவை பெறுவதை தவிர்க்கக்கூடியதாக அல்லது தவறியதாக இருக்கக்கூடியதாக காண்கின்றேன். அதைவிட வெல்லாவெளி போன்ற இடங்களிலிருந்து வருபவர்கள் எந்தவித அடிப்படை மருத்துவ வசதிகள் அல்லது போக்குவரத்து வசதிகள் இல்லாத நிலையில் அவர்களுக்குரிய மருத்துவ வசதிகள் உரிய முறையில் சென்றடைவதில்லை என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் முதலாவது அவர்களுடைய எழுத்தறிவை விட படிப்பறிவு, பொது கல்வி அறிவு என்பது குறைவாக இருக்கின்றது. அவர்களுடைய சமூக கட்டமைப்பு வந்து நகர்ப்புறத்தை விட சிக்கலாக இருக்கின்றது. அதாவது முறை தவறிய தொடர்புகள், திருமணங்கள், பிள்ளைகள், அதைவிட கணவர்களால் கைவிடப்பட்ட பெண்கள், அவர்களை மையமாக கொண்ட ஒரு சமூகம் என்பதனால் அடிப்படை தேவையான உணவு, உடை, உறையுள் என்பவற்றை பெறுவதில் அவர்களுக்கு மிக சிரமம் இருக்கின்றது. ஆகவே இதற்கு மத்தியில் அவர்களுக்கு ஒரு நோய் வரும் பொழுது அல்லது ஒரு சுகாதார சேவை பெறுவது என்பது மிக கடினமான விடயம். ஸோ அந்த வகையில் இந்த வைத்தியசாலை முடியுமானவரை அவர்களுக்கு சேவையாற்றுகின்றது என்று நான் நம்புகிறேன்.
அதாவது உங்களுடைய தற்போது இந்த கூற்றின்படி விழிப்புணர்வு இல்லை என்று கூறலாம். அதாவது நோயாளர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத தன்மை, அதாவது அவருடைய பிரதேசங்களில் நீங்கள் இப்போ கூறிய இடங்களில் வைத்தியசாலை இருந்தும் கூட அவர்கள் வருத்தத்தை முற்ற விட்டு விட்டு அதாவது வந்து உங்களிடம் வருகிறார்கள் என்கின்ற விடயத்தை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள்.
விழிப்புணர்வு,
உங்களிடம் வருகின்ற நோயாளிகள் பல வகைப்பட்ட நோயாளிகள் வருகின்றார்கள். அவர்களில் எந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் வருகிறார்கள்? நீங்கள் ஒரு பொது வைத்திய நிபுணர்.
உயர்குருதி அமுக்கம், மற்றது நீரிழிவு. நீரிழிவு மிக பரவலாக மிக அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக இளம் வயதினருக்கும் நீரிழிவு புதிதாக கண்டுபிடிக்கப்படுகின்றார்கள். அதைவிட வயசு சென்றவர்கள், அதாவது 50 வயதிற்கு மேல் 60, 70 வயதுகளிலும் புதிதாக நீரிழிவு நோயாளர்கள் இனம் காணப்படுகின்றார்கள். இது ஒரு பாரிய பிரச்சனையாக வருகின்றது. ஏனென்றால் 60, 70 வயதுகளில் நீரிழிவு வரும் பொழுது அவர்களுக்கு உணவு கட்டுப்பாட்டு முறை, அவர்கள் இதுவரை வாழ்ந்த பழக்க வழக்கங்களிலிருந்து திடீரென மாறுவது மிக கஷ்டம். சமூக பொருளாதார பிரச்சனைகள், உதாரணமாக நாள்பட்ட நீரிழிவு நோயாளர்களுக்கு சில வேளை இன்சுலின் போட வேண்டி வரும். அப்போ அந்த நேரங்களில் குளிர்சாதன பெட்டிகள் தேவைப்படும் இன்சுலினை சேமிப்பதற்கு. இவர்களுடைய பொருளாதார பின்னணியை பார்த்தால் மிகவும் வறியவர்கள். இந்த நிலையில் வரும் பொழுது நாங்கள் நீண்ட கால சிகிச்சை முறைகள் சில வேளை சவாலானதாக அமையலாம் இவர்களை பொறுத்தவரையிலும்.
அப்படி அமையும் போது நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்?
நாங்கள் அதாவது பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள், உதாரணமாக ஒருவருக்கு இன்சுலின் தான் போட வேண்டும், ஆனால் அவர்கள் வீட்டில் குளிர்சாதன பெட்டி இல்லை என்றால் வைத்தியசாலையில் இலவசமாக நாங்கள் இன்சுலினை வழங்குகின்றோம். அதை வைத்துக் கொள்வதற்கு நிச்சயமாக ஒரு குளிர்சாதன பெட்டி ஒன்று தேவை உண்மையில். சில வேளைகளில் அவர்களுக்கு எடுக்கக்கூடிய வசதி இருந்தும் அந்த தாற்பயத்தை உணராதவர்களாக இருக்கும் பொழுது நாங்கள் கொஞ்சம் நேரம் செலவழித்தால் ஒரு சின்ன ஒரு குளிர்சாதன பெட்டியாவது வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய வழிவகைகளை அவர்கள் செய்கின்றார்கள். அது கொஞ்சம் சந்தோஷமான விடயம். சில உதவி செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். சில நோயாளிகளுக்கு வெளிநாடுகளில் குடும்ப உறவினர்கள் இருந்தாலும் உதவி கேட்டு பெறுவதில் சில தயக்கங்கள் இருக்கின்றன. நாங்கள் அதை முக்கியத்துவத்தை உணரச் செய்யும் பொழுதோ அந்த உதவி அவர்களுக்கு கிடைக்கின்றது.
அதாவது நீங்கள் உங்களுடைய உள்ளம் மிகவும் நன்றாக இருக்கின்றது என்பதை உங்களுடைய குறுகிய நேரத்தில் நான் கதைக்கின்ற போது சுட்டிக்காட்டுகின்றீர்கள். நீங்கள் வந்து அதாவது கதைக்க தொடங்கிய நேரத்திலிருந்து நீங்கள் கதைத்து வருவது வறுமை கோட்டின் கீழ் மக்கள் வாழுகிறார்கள், அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அவருடைய சகோதரங்கள் அவர்களுடைய உறவினர்கள் வெளிநாடுகளில் இருந்தும் கூட அவர்களுக்கு உதவி புரிகிறார்கள் இல்லை. ஆகவே இந்த மக்கள் வந்து உண்மையாகவே அல்லோலகல்லோலப்படுகிறார்கள் என்கின்ற விடயத்தை நீங்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டுவதனால் நீங்கள் ஒரு கருணை உள்ளம் கொண்டு வந்த ஒரு வைத்தியராக இருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை எனக்கு விழிப்புணர்வாகக்கூடிய நீங்கள் தொடர்ச்சியாக கதைத்த கதையாக தான். அதாவது ஃப்ரிட்ஜ் இல்லை, அயல் வீட்டில் வைக்கலாம், அதே போன்று அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அடுத்தது படுவாங்கரை பிரதேசத்திலே வைத்தியசாலைகளுக்கு அவர்கள் செல்லுகிறார்கள் இல்லை, வருத்தத்தை முத்த வைத்துக் கொண்டு வருகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றீர்கள். இவ்வாறான நிலையில் அவர்களுக்கு நீங்கள் எவ்வகையான அந்த மக்களுக்கு எவ்வகையான விழிப்புணர்வுகளை எவ்வாறு செய்யலாம்?
ஒன்று வந்து கிரமமாக மருத்துவ முகாம்கள் செய்யலாம். அதற்கு அவர்கள் கேட்டிருக்கிறேன் நான். கிரமமாக மருத்துவ முகாம்கள் செய்யலாம். அதைவிட அயலுள்ள வைத்தியசாலைகளில் நாங்கள் சில பொருளாதார அல்லது ஆளணி வளங்களை வந்து முகாமைப்படுத்த வேண்டும். அயலுள்ள வைத்தியசாலைகள் கிரமமாக அந்த மக்களை சென்றடைந்து காலாகாலத்துக்கு சில குருதி பரிசோதனைகள் செய்வதன் மூலமோ அல்லது நோயாளிகளுடன் கலந்துரையாடுவதன் மூலமோ சில நோய் நிலைமைகளை அதன் ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அது எங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். ஏனென்றால் நிறைய இடங்களிலிருந்து இங்கே நோயாளிகள் வரும் பொழுது இந்த வைத்தியசாலைக்கென்று ஒரு கொள்ளளவு இருக்கின்றது. அப்போ அந்த கொள்ளளவை தாண்டும் பொழுது நாங்கள் நோயாளிகளை முகாமைத்துவம் செய்வது கொஞ்சம் கடினமாக இருக்கும். என்று சொன்னால் எல்லா இலங்கையில் உள்ள எல்லா வைத்தியசாலைகளையும் போலவே இங்கேயும் ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. பொருளாதார பொருள் பற்றாக்குறை இருக்கின்றன, மருந்து தட்டுப்பாடுகள் இருக்கின்றன, கட்டில்கள் கூட தட்டுப்பாடாக இருக்கின்றது. அப்போ இந்த நேரங்களில் வந்து சுற்றியுள்ள வைத்தியசாலைகள் சிறப்பாக செயற்படும் பொழுது இந்திய வைத்தியசாலைக்கு கொடுக்கப்படும் அந்த அழுத்தத்தை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கும்.
அதாவது இங்கே வந்து உங்களை பார்த்த முறை பல குறைபாடுகள் நிலவுகிறது தான் உங்களுடைய கதையில் ஒட்டுமொத்தமான இந்த கதையினுடைய இது முடிவு என்னவென்றால் கன்க்ளூஷன் என்னென்னு சொன்னால் பல குறைபாடுகள் இருக்கிறது. அந்த குறைபாடுகளை என்னென்ன குறைபாடுகள்னு சொல்லி நீங்கள் அதை சுட்டிக்காட்ட முடியுமா? உங்களுடைய சேவை தற்போது நீங்கள் மிகவும் ஒரு பாரிய ஒரு சேவகன். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த வைத்தியசாலையிலே மகப்பேற்று வைத்திய நிபுணர் VOG Vasantharaja, Anton surgeon, அதே போன்று இன்னும் பலர், அதே போன்று சதீசாகரன் பிபி போன்றவர்களெல்லாம் ஏழைகளின் தோழன் என்றுதான் நான் அவர்களை சொல்லுகின்றேன். அதே போன்று நீங்களும் ஏழைகளின் தோழன் தான். அந்த வகையிலே இந்த வைத்தியசாலை, அதாவது இந்த வைத்தியசாலையானது 1999ஆம் ஆண்டு முள்கம்பி வேலியாக இருந்த நாட்களில் இருந்து எனக்கு நன்றாக தெரியும். அந்த காலத்திலே மாவட்ட வைத்திய அதிகாரியாக வைத்தியர் வசீகரன் அவர்களால் தனித்துவமாக நின்று செயற்படுத்தப்பட்ட வைத்தியசாலை அது படிப்படியாக முன்னேற்றம் அடைந்துதான் இந்த அளவுக்கு இந்த வைத்தியசாலை வந்தது. அந்த வகையிலும் முன்னாள் வைத்திய அத்தியட்சராக இருந்த குணசிங்கம் சுகுணன் அவர்கள் சற்று அரசியலுக்குள்ளால் புகுந்து இந்த வைத்தியசாலையை இவ்வாறு நிமிர வைத்திருந்தார் என்கின்ற விடயத்தை இடத்தில் தொட்டுச் சொல்லுகின்றேன். நான் அதை விட்டுச் சொல்லக்கூடாது. உதவி செய்தவர்களை உதவி செய்தார்கள் என்கின்ற விடயத்தில் அதை சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று தற்போதுள்ள உங்களுடைய வைத்திய அத்தியட்சகர் புவனேந்திரநாதன் அவர் ஒரு அமைதி புறா. அது மாத்திரமல்ல, கோழி ஆயிரம் ஆமை 1000 முட்டைகளை விட்டுவிட்டு இருக்கும், அமைதியாக இருக்கும். கோழி ஒரு முட்டையை விட்டு கொண்டு கொக்கரித்து திரியும். ஆனால் கோழி எத்தனை முட்டைகளை விட்டாலும் அதை கொக்கரிக்காமல் இருக்கின்ற தத்துவம் தான் எங்களுடைய வைத்திய அத்தியட்சகர் புவனேந்திரநாதன் அவர்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று நான் இன்று கண்ட ஒரு சிறு காட்சியை கூட நான் உங்களிடம் சொன்னேன். அதை கூட நீங்கள் வைத்திய அத்தியட்சருக்கு கூறுங்கள். கூறியது என்ன நடந்தது என்கிற விடயத்தை நீங்கள் அவரிடம் கேளுங்கள். அதை நான் குறைபாடாக சொல்லவில்லை, நான் ஒரு விழிப்புணர்வு என்கிற முறையை சொல்லுகின்றேன். அதுபோன்று பார்க்கின்ற போது நீங்கள் உங்களுடைய பிரிவினிலே வைத்திய அதிகாரிகள் இருக்கிறார்கள், மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த கிளினிக்கை நடத்துகிறாங்க. நான் முழு பேரும் தெரியும் எனக்கு, நான் அடிக்கடி வாரேன். அதாவது மிகவும் துரிதமாக சேவையை செய்யக்கூடிய, மக்களை தாமதிக்காமல் சேவை செய்யக்கூடிய ஒருவர். அதாவது நான் இந்த வைத்தியசாலையை சுற்றி பார்த்தால் உண்மையாகவே 100க்கு 100% சிறந்த சிகிச்சை செய்கின்ற ஒரு வைத்தியசாலை என்பதை மறக்க முடியாது, விட்டுவிடவும் முடியாது. அதை நிச்சயமாக செய்கின்றது. உள்ள வளங்களை கொண்டு உயரிய சேவையை இந்த களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலே செய்கின்றது என்றால் அதை எவரும் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த வகையிலே பல வைத்திய அதிகாரிகள் இருக்கின்ற போது அவர்கள் அவர்களுடைய சிகிச்சை அளிக்கிறார்கள். அவர்களிடம் சிகிச்சை அளித்து சிலர் தான் உங்களிடம் அனுப்புகிறார்கள். அது எவ்வாறானவர்களை உங்களிடம் அனுப்புகிறார்கள்?
சில வேளை சாதாரண சிகிச்சை முறைகளுக்கு சில நோய்த்தன்மைகள் சாதாரண சிகிச்சை முறைகளுக்கு கட்டுப்படாகின்றது. அதுக்கு சில விசேடமான பரிசோதனைகள் செய்ய வேண்டும், அல்லது விசேடமான மருந்து மாத்திரைகள் தர வேண்டும், அல்லது சில நோய் நிலைகள் கொஞ்சம் அரிதான நோய் நிலைமைகள் சம்பந்தமான அறிவு பெரும்பாலும் எல்லாருக்கும் இருப்பதில்லை. அப்ப அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் அவர்கள் என்னிடம் அனுப்பும் பொழுது நானும் அங்கால் என்ன செய்ய முடியுமானவற்றை செய்து நோயாளர்களுக்கு நோயை கண்டுபிடிப்பது மற்றும் அந்த நோயை முகாமைத்துவம் செய்வது சம்பந்தமாக நானும் எனது அறிவுரைகள் வழங்குவேன். இது ஒரு கூட்டு முயற்சி. அதற்காக இப்போ வைத்திய எல்லாருக்குமே ஒரு அடிப்படையான அறிவு இருக்கின்றது. என்னுடைய வைத்திய அதிகாரிகள் உண்மையிலே மிகவும் திறமையானவர்கள். இரவு வேளைகளிலும் கூட இந்த ஒரு தீவிரமான நிலைமை வந்தாலும் தனியாக நின்று அதை மேனேஜ் பண்ணி அதை தேவையான நேரம் ஐசியூக்கு போட்டு என்று சொல்லி நிறைய நோயாளர்கள் உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையில் நான் அது வைத்திய அதிகாரிகளை இட்டு பெருமை அடைகின்றேன். அவர்கள் மிக அனுபவம் வாய்ந்தவர்கள். சில நோய் நிலைமைகள் எல்லாருக்கும் எல்லாம் அந்த அறிவும் இருப்பதில்லை. அவர்கள் ஒன்று ரெண்டு பேர் என்னிடம் வருவார்கள். அதை விட இது ஒரு குழு முயற்சி. அதனாக நாங்கள் எனக்கு கிடைக்கின்ற அறிவை அவர்களிடம் பகிர்ந்து கொள்வேன். அவர்களுக்கு இருக்கின்ற அறிவு அனுபவங்களை வந்து என்னுடன் பகிர்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் இது ஒரு கூட்டு முயற்சியாக நான் இதை பார்க்கிறேன்.
ஆகவே உங்களுடைய சிறந்த இந்த உயரிய சேவையை இட்டுச் செல்வதற்கு உங்களுக்கு அவசரமாக தேவைப்படுகின்ற உதவிகள் என்ன?
இப்பொழுது எங்களிடம் வந்து 4 வைத்திய அதிகாரிகள் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து அவசர சிகிச்சை பிரிவு அந்த பிரிவில் கூட அங்கே வைத்திய அதிகாரிகள் இருந்தாலும் நாங்களும் அந்த இடத்திலே சென்று எங்களுடைய இன்புட் என்று சொல்லுவோம், எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையும் நாங்கள் அங்கே கொடுக்கின்றோம். அதை விட டிரான்ஸ்ஃபருக்கு போய் வாரது, கிளினிக் நடத்துறது, அதை விட HCL என்று சொல்லி ஆரம்ப, அதாவது ஸ்க்ரீனிங் கிளினிக் என்று சொல்லி நடக்குது, அதையும் நாங்கள் எடுத்து செய்கின்றோம். Infection control, school programme, mobile clinic Thikkode என்று சொல்லி அப்பொழுது 4 பேர் என்பது கொஞ்சம் காணாத எங்களுடைய மனித வலு போதாமல் இருப்பதாக நான் உணர்கிறேன். எங்களுக்கு இன்னும் ஒரு அல்லது 2, குறைந்தது இன்னொரு வைத்திய அதிகாரியை தரும் பொழுது நாங்கள் இன்னும் வினைத்திறனாக செய்யலாம்.
ஒரு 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 வைத்திய அதிகாரியை கேட்கிறீர்கள், அதை விட
அதைவிட உதாரணமாக மொனிட்டர்ஸ் என்று சொல்லுவோம் நாங்கள், அந்த மல்டிபேரா மொனிட்டர்ஸ், அந்த உபகரணங்கள் விடுதிகளிலே குறைவாக காணப்படுகின்றது.
போர்டில்
போர்டில் குறைவாக காணப்படுகின்றது. இப்போ சில நேரங்களில் 2, 3, 4 என்று தீவிர சிகிச்சை உள்ள நோயாளிகளை எங்களுக்கு ஐசியூ கிடைக்காத விடத்து நாங்கள் இங்கே வைத்து சிகிச்சை அளிப்பது வழக்கம். அந்த நேரத்தில் எங்களுக்கு 1, 2 உபகரணங்களை வைத்து கொண்டு நோயாளிகளை பராமரிப்பது என்பது ஒரு சவாலான விடயம். பகலை விட இரவு நேரங்களில் அது மிக மிக சவாலான விடயம். ஏனென்றால் இரவு நேரங்களில் தாதியர்களின் எண்ணிக்கையும் குறைவு. ஸோ அந்த நேரங்களில் உண்மையாகவே சவாலான விடயம். அதே நேரம் சில டீஃபிப்ரிலேட்டர் என்று சொல்லுவோம் நாங்கள், கார்டியக் அரெஸ்ட் வரும் பொழுது இதயத்தை மீள உயிர்ப்பிக்கக்கூடிய உயிர் காக்கும் கருவிகள். அந்த கருவிகள் வந்து ஒன்றே ஒன்றான் இருக்கின்றது, சர்ஜிக்கல் அண்ட் மெடிக்கல் போர்ட்டுக்கும் சேர்த்து. அப்போ அது உங்களுக்கு இன்னும் ஒரு 2, 3 இருந்தால் ஒவ்வொரு விடுதிக்கும் அது கட்டாயம் இருக்க வேண்டியது. அதை விட வேறு பொருளாதார அல்லது வேறு பொருள் வசதி தேவை என்று சொன்னால் ஒன்றெண்டு தொலைக்காட்சி பெட்டிகளை தந்தால் நாங்கள் முக்கியமான விடயங்களை நோயாளிகளுக்கு தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கலாம். அவர்கள் ஓய்வான நேரம் அதை பார்த்து நோய் சம்பந்தமான அறிவுகளை உண்மையாக பெற்றுக்கொள்ளலாம். என்று சொன்னால் பெரும்பாலும் நோயாளர்களுக்கு விழிப்புணர்வு என்பது குறைவாக இருக்கின்றது. அப்போ ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுதுதான் அது அவர்களின் ஆழ்மனதில் பதியும். ஆகவே இந்த காட்சி அமைப்பு மற்றும் குரல் அமைப்புடன் சேர்ந்த இந்த தொலைக்காட்சி பெட்டி, அதிலிருந்து வர நிகழ்ச்சிகள் நிச்சயமாக அவர்களுக்கு கொஞ்சமாவது ஒரு அறிவை தருமா என்று சொன்னால் அது ஒரு உண்மையான வெற்றிகரமான விடயமாக நான் பார்க்கிறேன்.
ஆகவே வைத்திய நிபுணர் பிரவின்சன் அவர்களை நான் திடீரென சந்தித்தாலும் அவரிடமிருந்து வாயால் கக்கிய பல விடயங்கள், அதாவது வளங்கள், அதாவது மிகவும் பலப்பற்றாக்குறைக்கு மத்தியில் இருக்கிற வளங்களை பயன்படுத்தி நாங்கள் உயரிய சேவையை செய்கின்றோம் என்கின்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டாலும் அவர் தொடர்ந்தும் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்களில் மிகவும் அக்கறையாக இருக்கிறார், கண்ணுங்கருத்துமாக இருக்கிறார். அதிலே அவர் தற்போது சுட்டிக்காட்டிய விடயம் என்னவென்றால், அதாவது வைத்திய அதிகாரிகள் எனக்கு இன்னும் ஒரு வைத்திய அதிகாரி கட்டாயம் வேண்டும். அவர் ரெண்டு கேட்கவில்லை, ஒன்றுதான் கேட்கின்றார். அதே போன்று மருத்துவ தாதியினரும் தேவை. நாங்கள் இரவிலும் பகலிலும் சேவையை செய்கின்றோம், ETUவிலும் செய்கின்றோம், ஆகவே அதை செய்கிறோம். அதே போன்று பல உபகரணங்கள், அதிலே அவர் கேட்ட ஒரு உபகரணம் மல்டி என்னன்னு சொன்னீங்க, multi para monitor.
Multi para monitor,
அந்த மல்டி பேரா மானிட்டர்ல வந்து நீங்க அதாவது பிளட் ப்ரெஷரை பார்க்கலாம், மற்றது சேச்சுரேஷனை பார்க்கலாம், அடுத்தது இந்த ஹார்ட் பீட்டை பார்க்கலாம்.
ஹார்ட்.
அவ எல்லாத்தையும் சேச்சுரேட் பண்ணக்கூடிய, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணக்கூடிய அதை கேட்கிறார். மிகவும் அவசரமான ஒரு உபகரணம். எனவே இவருடன் நான் மீண்டும் ஒவ்வொரு நோய் தொடர்பாக ஒவ்வொரு நேர்காணலில் சந்திக்கும் வரை இவர் தற்போது கேட்ட விடயங்களில் ஒரு மருத்துவ அதிகாரி, தாதியர், அதே போன்று அந்த மொனிட்டர்ஸ், அது மாதிரி சில உபகரணங்களை கேட்கின்றார். யாராவது நீங்கள் அவருடன் தனியே வந்து இங்கே தொடர்பு கொண்டு கேட்கலாம் என்ன என்ன தேவை என்று. எனவே அரசியல்வாதிகளே, பாராளுமன்றத்திற்கு உங்களை மக்கள் அனுப்பியது அங்கே உட்கார்ந்திருந்து வேடிக்கை பார்ப்பதற்காகவும் அல்ல. அதே போன்று நீங்கள் ஏனையோர் செய்கின்றவரை விமர்சிப்பதற்காகவும் அல்ல. நீங்கள் உங்களது கடமைகளை செய்யுங்கள். சுகாதார அமைச்சு தொடர்பான விடயங்கள் வருகின்ற போது இவற்றை சுட்டிக்காட்டுங்கள். இதை சுட்டிக்காட்டினால் மாத்திரம்தான் இந்த சுகாதார அமைச்சு மட்டத்தில் தான் இந்த வைத்திய அதிகாரி பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும் முடியும். ஆகவே அதாவது பூட்டி இருக்கிறது திறப்பு இல்லை, கார் இருக்கிறது பெட்ரோல் இல்லை, மனிதன் இருக்கிறான் உயிரில்லை என்கின்ற நிலைக்கு செல்லாமல், அதாவது வருமுன் காப்போம் என்கின்ற போது மிக திறமையான வைத்திய நிபுணர் பிரவின்சன் அவர்கள் கேட்ட விடயங்களை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கு நீங்கள் உதவி புரிவீர்கள் என்பதை அரசியல்வாதிகளிடம் கோரிக்கை விடுத்தவனாக, புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் உங்கள் அவர் கேட்ட இதை தர முடியுமாக இருந்தால் நீங்கள் என்னுடன் தொடர்பு கொண்டால் அல்லது வைத்திய புவனேந்திரநாதன் அவர்களுடன் தொடர்பு கொண்டு இவற்றை நீங்கள் வழங்குவீர்களாக இருந்தால் எத்தனையோ உயிர்களை படுவாங்கரை பிரதேசம், எழுவாங்கரை பிரதேசம் ஆகிய இந்த இரண்டு பிரதேசங்களிலே இருந்து வரும் ஆயிரக்கணக்கான நோயாளிகளின் உயிரை காப்பாற்ற முடியும் என கூறி வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.